அனைவருக்கும் வணக்கம். போட்டி பரீட்சைகளுக்கான நுண்ணறிவு வினாக்களின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனது யூடியூப் சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள் வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் எனும் ஆப்ஷனை கொடுத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முதலில் இந்த வினாவை நன்றாக வாசித்து விளங்கிக் கொள்வோம். காந்தனின் மாதச் சம்பளம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய். மார்ச் மாதத்திலே மேலதிக வேலை செய்ததன் மூலம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் தொகையை சம்பாதிக்கின்றார். இத்தொகையானது அவரது ஆண்டு சம்பளத்தில் எத்தனை சதவீதம் என இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலில் நாங்கள் இதற்கு அவரது ஆண்டு சம்பளம் என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். முதலில் அதை பார்ப்போம். அவரது மாத சம்பளம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய். ஆகவே வருடத்திற்கு நாங்கள் காண வேண்டுமானால் இவற்றை பன்னிரெண்டால் பெருக்க வேண்டும். பன்னிரெண்டால் பெருக்குகின்ற போது முப்பதாயிரம் இங்கே கிடைக்கும். ஆகவே அவரது ஆண்டு சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய். எனவே அவர் மேலதிக வேலை செய்ததன் மூலம் பெற்றுக்கொண்ட வருமானம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய். ஆகவே முப்பதாயிரத்தின் மேல் நாங்கள் ஆயிரத்து ஐநூறு ரூபாவை போட்டுக்கொள்வோம். சதவீத விகிதம் காண்பதற்கு நாங்கள் சதவீதம் காண்பதற்கு நாங்கள் நூறால் பெருக்க வேண்டும். ஆகவே இவற்றை சுருக்குகின்ற போது விடை இலகுவாக கிடைக்கும். வாருங்கள் பார்ப்போம். இங்கே இருக்கின்ற இரண்டு பூஜ்ஜியத்தையும் வெட்டிவிடலாம். அதே போன்று இங்கே இருக்கின்ற இரண்டு பூஜ்ஜியங்களையும் வெட்டிவிடலாம். ஆகவே பதினைந்தின் கீழ் மூன்று என இங்கே கிடைக்கின்றது. ஆகவே நாங்கள் பதினைந்தை மூன்றால் சுருக்குவோமானால் ஐந்து, ஐ மூன்று பதினைந்து. ஆகவே ஐந்து வீதம், ஐந்து வீதம். அவர் பெறுகின்ற மொத்த ஆண்டு வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். அந்த முப்பதாயிரம் ரூபாவில் ஆயிரத்து ஐநூறு என்பது ஐந்து வீதம். ஆகவே மேலதிக வேலை மூலம் அவருக்கு கிடைத்த ஆயிரத்து ஐநூறு ரூபாய் என்பது ஐந்து சதவீதமாக இங்கே காணப்படுகின்றது. ஆகவே ஐந்து வீதம் என்பது ஐந்து வீதம் என்பது விடையாக கிடைக்கின்றது. நன்றி. இதே போன்று இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன்.